அஸ்ஸலாமு அலைக்கும். Hello guys, welcome to my channel Bisnoofi view. இன்றைக்கி நம்ம சேனலில் செம டேஸ்ட்டான மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகும். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு, மீடியம் சைஸ் தக்காளி மூணு, புதினா மல்லி இலை அஞ்சு, பச்சை மிளகா எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு உருளைக்கிழங்கு தோல் சீவி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தேங்காயில் உள்ள தலைப்பால் தண்ணிப்பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்ட் பால்னு மூணாக பிரித்து எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் இதில் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். சின்னதாக மூணு துண்டு பட்டை, அஞ்சு ஏலக்காய், மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை நல்லா இடிச்சிட்டு இது கூட சேர்த்துட்றேன். புதினா மல்லி இலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா மிளகாய்த்தூளை குறைச்சிக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போனதும் ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, நாலு டீஸ்பூன் சீரகத்தூள், குழம்பு மசாலா தூள், கறி குழம்புக்குன்னு போடக்கூடிய மசாலா தூள். மசாலா தூளோட வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. ஐ பட்டன்லையும் வீடியோவோட எண்ட்லையும் வீடியோ இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக கலந்துக்கலாம். மூணாவதாக எடுத்து வச்சுருக்க தண்ணி பாலை இதில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவதாக எடுத்து வச்சுருக்க தண்ணி பாலையும் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதித்ததும் வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரோட மூடி போட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு எட்டுலேருந்து பத்து விசில் வரையும் வைக்கலாம். நான் இன்றைக்கி எட்டு விசில் வச்சுருக்கேன். எட்டு விசில் வந்துட்டு விசிலெல்லாம் அடங்கினதுக்கு பிறகு இதை ஓப்பன் பண்ணி இப்போ பார்த்துடலாம். மட்டன் எல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு.
இப்போது இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க தலைப்பாலையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் இதை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட போகிறோம். ஒரு விசில் முடிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசிலெல்லாம் அடங்கினதுக்கு பிறகு இதை திரும்ப நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. பார்த்தோன்னே நாக்கில் எச்சி ஊறுற மாதிரி ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக மட்டன் குழம்பு ரெடியாகி வந்திருக்குன்னு. இதை ஒரு தடவை பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.